ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை நாளாக இந்த என்ன தொழிலுங்கய்யா இது?
இது தேங்காய் போடுறது இது 10-30 வருஷம் போட்டுக்கிறோம்.
30 வருஷம் போட்டுருக்கீங்களா?
ம்.
உங்கள் பேருங்கய்யா?
பேர் ரங்கசாமி.
ரங்கசாமி. இப்போ இந்த மரம் ஏறுறது மட்டும்தான் உங்களுக்கு தொழிலா இல்லை வேறு ஏதாவது தொழில்?
இதே தொழில் தானுங்க.
இதே தொழில் தானா?
ம்.
ஓ, உங்களுக்கு மரத்துக்கு எப்படி உங்களுக்கு கணக்கா இல்லை எப்படி உங்களுக்கு கூலி கணக்கா இது?
மரம் தேங்காய் போடுற வேலையே தான் என்னோட. கோழி கணக்கும் கொடுப்பாங்க, மரத்து கணக்கும் கொடுப்பாங்க.
ம். அதனால் நல்ல வருமானம் தான் உங்களுக்கு தேவையான அளவுக்குலாம் கிடைக்குதுங்க அதில்?
ஓரளவுக்கு கிடைக்கும்.
ஓ, ஒரு 30 வருஷம் வேலை செய்வீங்க அப்படின்னா இந்த வேலை ஒரு நாளைக்கு எத்தனை விதமான எவ்வளோ மரம் ஏறுவீங்க ஒரு வாரத்துக்கு, ஒரு நாளைக்கு?
ம். ஒரு நாளைக்கு 20, 25, 30 வளர்த்தி மரம் இருந்தால் 20 மரம் ஏறலாம்.
ஓ ஓ.
கண்ணு மரம் இருந்தால் ஒரு 30 ஏறலாம்.
ம். அதனால் நாங்கள் வந்து இந்த பக்கம் வரும்போது நீங்கள் வந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தது பார்த்தோம்.
சரி.
அதனால் சரி ஒரு மக்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வெளியில் தெரியட்டும், எப்படி மரம் ஏறுறீங்கன்னு தெரியட்டும்னு நாங்கள் இந்த டைம் வரும்போது உங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்தோம்.
ம்.
அது ஒரு சேனல், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சேனலு.
சரி. ம்.
இதாக இருக்குது. ஐயா, இப்போ நீங்கள் வந்து சாம்பிளுக்கு வந்து எங்களுக்கு வேண்டி ஒரு மரம் ஏற காமிக்கிறீங்களா?
ம்.
மரம் ஏறி இப்போ உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு?
வயசு இருக்குங்க, 55 இருக்கும். ம்.
55 வயசில் இன்னும் மரம் ஏறுறீங்க.
ம்.
உங்கள் வயசுலலாம் நாங்கள் மரம் ஏறுறோமோ இல்லையான்னு தெரியல.
<laughs> ஆ.
அதனால் ஒரு எங்களுக்கு வேண்டி ஒரு சாம்பிளாக ஒரு மரம் ஏறி எப்படி தென்னங்காயெல்லாம் வெட்டுறீங்கன்னு நாங்கள் வந்து பார்க்குறோம்.
சரி.
ஏறுங்கய்யா.
ம். சரி.
எப்படி வெட்ட போகிறாருன்னு நம்ம பார்க்குறோம். மரம் ஏறிட்டார், அந்த கிளைகள்லாம் வந்து சுத்தம் பண்ணுறாரு. நம்ம மேலே விழுகிற மாதிரி தான் தெரியுது. அதனால் நாங்கள் கொஞ்சம் தூரத்துலேருந்து நாங்கள் எடுக்கிறோம். காய் போடுறாரு இப்போது. காய் போட்டு இப்போ வெட்டிட்டு இருக்காரா, விழுகுது. இருந்தாலும் கொஞ்சம் பக்கத்தில் நிற்கிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நம்ம தலை மேலே ஏதாவது விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. வெயிலாக இருக்கிறதுனால அதிகமாக சரியாக தெரியுது நம்மளுக்கு. மரம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து 55 வயசுலேயே வந்து இந்த அளவுக்கு அவர் மரம் ஏறி வேலை செய்கிறது பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்னும் எனர்ஜியோடு நல்லா வேலை செய்கிறாரு. இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த விதமான நோய் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை தூசிலாம் நம்மளுக்கு உழுகுது கீழே. அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல.
ஒரு நிமிஷத்தில் வந்து 2 நிமிஷத்தில் வந்து ஏறி இறங்கியிருக்காரு ஒரு மரத்தில். ஒரு ரொம்ப எனர்ஜியான 65 வயசுல எனர்ஜியாக வந்து இப்போ வந்து ஒர்க் பண்ணுறாரு. பாராட்டக்கூடிய விஷயம். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இது எந்த அளவுக்கு வந்து பண்ணுறாரு. நல்லா ஏறிட்டீங்க, சூப்பராக ஏறிட்டீங்க, எல்லாம் பிரமாதமாக ஏறிட்டீங்க.
<laughs> ம்.
ஆனால் உங்கள் வயசுலேயே நீங்கள் இந்த அளவுக்கு வந்து எனர்ஜியாக நீங்கள் இருக்கிறீங்க. எங்களோட வாழ்த்துக்கள். இன்னும் உங்கள் உடம்பு வந்து இன்னும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எங்களுடைய சேனல் மூலிமா நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
ம், சரி. சரி.
நன்றி, வணக்கம். எப்படி தம்பி மாட்டுறீங்க இது? அப்படி கொஞ்சம் காமிங்க, கொஞ்சம் கீழே வரணும்.
ஆ.
எப்படி நீங்களும் செட் பண்ணதா அது?
ஆ, ஆமாங்க.
மரத்தப்படியே இப்படி இப்படி ஏறுறீங்க, இப்படி வருது, இப்படி வந்து போட்டு நீங்களே செஞ்சதா?
ம்.
இப்படி
ஆ, ஆமாண்ணா. நாங்களே செஞ்சோம்.
இப்படி போட்டு இப்படி மாட்டிக்கிறது. அது
ஆ, உள்ள விட்டு இப்படி மாட்டிட்டு கரெக்டாக.
தமிழுக்கு பயமெல்லாம் இல்லை உங்களுக்கு?
ஆ. ஆஹா.
பழகிருச்சு உங்களுக்கு.
ஆ, ஆமாம்.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இது?
ஆ, ஒரு 2 வருஷமா செஞ்சேன்.
எவ்வளோ படிச்சிருக்கீங்க?
நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
படிச்சுட்டு தான் இருக்கீங்களா?
ஆ.
ஓ, எவ்வளோ படிக்கிறீங்க இப்போ?
ஃபஸ்ட் இயர் இப்போ.
ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி செய்கிறீங்களா அது?
இன்னைக்கு போனால் ரெண்டாவது செகண்ட் இயர். ம், ஆமாண்ணா.
உங்களுக்கு பரவாயில்ல, உங்கள் வருமானம் உங்களுக்கு பரவாயில்லையா? அதில்
ம். ஒரு ரூ. 1000 வரும்.
1000 ரூபா ஒரு நாளைக்கு.
ம்.
அப்படின்னா அப்போ சனி ஞாயிறு வந்தால் இந்த வேலை செய்வீங்க சரியா?
ம், ஆமாண்ணா. ம்.
உங்கள் பேர் தம்பி?
இங்கே மரம் ஏறுறாங்க.
இல்லை, உங்கள் பேர்?
பூபதி.
பூபதி.
ஆ.
சேனல் பேர் என்ன?
ஒளி ஒளி.
ஒளி.
ஆ, ஏறுங்கண்ணா.